Court number two இப்போட்டியை தொடர்ந்து
எங்கடா? எப்போ முடியும்?
பரணி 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 K N P செல்லப்பிள்ளை பரணி குட்டி. பரணி இருக்கும் ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் தலா பத்து பைசா.
ஹலோ, நல்லாச்சி போல திருப்பூர். ஐயோ
ஹலோ
நம்மூர் இளஞ்சிங்கங்கள்,
ஹலோ, அறம் காக்கும் அறம் தலைவர் ராஜா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
நம்ம ஊர் இளஞ்சிங்கங்கள் K N P. களம் எண் ஒன்றில் இப்போட்டியை தொடர்ந்து அம்மன் ஸ்போர்ட்ஸ் பெருந்துறை ரஞ்சித் நினைவு நவாத்துப்பாளையம். அதனைத் தொடர்ந்து Deva brothers M S C Mudalipalayam, A P brothers A Tiruppur. அதனைத் தொடர்ந்து P G boys Palladam, Kushtia B P R C Tiruppur.
தம்பி, அடுத்த டீம் ரெடியா இருக்குப்பா.
ப்ரோ கால் பரவாயில்லையா? பரவாயில்ல ப்ரோ. நீ அவரு வரலையா? என்ன அவரு? அதான் எனக்கு ஒர்க்.
K N P நான்கு, சீரும் இளஞ்சிங்கம் இரண்டு, தற்போது மூன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் K N P.
இந்த பேக் எடுத்து பேக் பேக்
யார் இந்த இருக்குல்ல, எவ்வளவுதானே பேக்கு?
என்னோட பேக் இருக்குடா.
ஏன் பேக்கா? ஆமா.
என்னோட பேக் கிட்டெல்லாம் அதுல இருக்கு.
ஆமா, அதை எடுத்துட்டு வரவா?
நான் இறப்ப இறங்குறப்ப ஜூமெல்லாம் கொளுத்து வந்தேன்.
ஆட்ட இடைவேளை.
இங்க உட்காந்து.
அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் அம்மன் ஸ்போர்ட்ஸ் பெருந்துறை, ரஞ்சித் நினைவு நல்லாத்துப்பாளையம். அணிகள் அவர்களை தயார் செய்து கொண்டிருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அழைத்த மறுகணமே களம் காண வேண்டுகிறோம்.
ஆட்ட இடைவேளை. ஆட்ட இடைவேளையின் போது K N P ஆறு, சீரும் இளஞ்சிங்கம் KODANGIPALAYAM நான்கு. இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் K N P இளஞ்சிங்கங்கள். களம் எண் ஒன்றில் இப்போட்டியை தொடர்ந்து அம்மன் ஸ்போர்ட்ஸ் பெருந்துறை ரஞ்சித் நினைவாக நல்லாத்துப்பாளையம். அதனைத் தொடர்ந்து தேவா கடைசி ஐந்து நிமிடம். களம் எண் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிடம். கோர்ட் நம்பர் டூவில் இப்போட்டியை தொடர்ந்து ஜூனியர் எங்கவேல் கோவை, ஸ்டார் பெனிக்ஸ் ஐக்கியோ ஸ்போர்ட்ஸ் கிளப் குன்னத்தூர். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் பொள்ளாச்சி செவஞ்சர் பாய்ஸ் விஜயபுரம். அதனைத் தொடர்ந்து சப் ஜூனியர் சுவாமி விவேகானந்தா ஸ்ரீபன் நினைவு டிஎஃப்சி திருப்பூர். அதனைத் தொடர்ந்து என்கேசி அணைக்காடு K N P மணி நினைவாக கிழக்கு நல்லாத்துப்பாளையம். கடைசி நான்கு நிமிடம் களம் எண் ஒன்றில்.
இங்க வந்துட்டு ரவுண்டு போட்டாங்க. இன்னும் ரெண்டு ரவுண்டு கழிச்சு இவங்க எம்ஜிஆர் கூட போட்டாங்க.
நேற்று வரப்ப போலதான்
இவங்க நாலு பொசிஷனு கலிங்கனா, ஜீவா, நான், அப்புறம் அந்த ஜெயராமு, ஆனந்த், ஹாஸ்டல் பசங்க மூணு பேர்.
கடைசி இரண்டு நிமிடம். களம் எண் ஒன்றில் உடனடியாக களம் காண அணி வேண்டிய அணிகளான
டேய்
அம்மன் ஸ்போர்ட்ஸ் பெருந்துறை, ரஞ்சித் நினைவு நல்லாத்துப்பாளையம்.
உள்ள யாரோ பூட்டிருக்காங்க. திறக்க மாட்டேறாங்க,
அடுத்த களம் காண வேண்டிய அணி உடனடியாக களத்துக்கு அருகில்
போடா தோறடா,
திறக்க மாட்டேறாங்க.
இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடிச்சு டமுடுன்னு குத்தியும் பார்த்தாச்சு.
அவர்கிட்ட போய் கேளு.
எந்திரி
களம் எண் இரண்டில்
ரவுண்டு போட்டாங்க.
எந்திரி, பாத்துக்கிறேன்.
ஆட்ட இடைவேளை. களம் எண் இரண்டில் ஆட்ட இடைவேளை.
மூணு வாங்கிட்டுனே வாணே
அதனைத் தொடர்ந்து ஜூனியர் என்கிற கோவை ஸ்டார் பெனிக்ஸ் ஐகோ ஸ்போர்ட்ஸ் கிளப் குன்னத்தூர்.
வா.
மைக்
நாம சீக்கிரம் ரெடியா ஆட்ட இடைவேளைனா
மைக்ல டோர் யாரோ லாக் பண்ணிட்டாங்க. வெளில பேக் மட்டும் இருக்கு.
ஒன்பது ஒன்பது சமநிலை.
சம சமநிலையில் உள்ளது, சமநிலையில் உள்ளது.
நீ யாரும் ஓயாம போய்க்கிறேன் என்னன்னு நினைப்பாப்ல.
இரு
அட பேக் உள்ள யாரோ லாக் பண்ணிட்டாங்க.
அதே வா போவோம்.
ஆ மருதேனா
ஒருவேளை இந்த ஆளு படுத்து கிடப்பாப்ல அபிஷேக்.
வட்டக்காட்டுபுரம் சேர்ந்த நிதிஷ் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும்.
அஃபீஷியல் இருக்க மாட்டாங்க எல்லாம். அங்கே போய் அஞ்சு பேர்
அந்த வீடு தானே அது மைக்கு. வா
கேளுடா. ரவுண்டு முடிஞ்சுடா.
நே, அடுத்து நமக்கு தானே ரவுண்டு.
அதான்டா ரவுண்டு முடிஞ்சுடா, கட் பண்ணி போடணும்டா.
ரவுண்டு நான் கட் பண்ணிக்கிறேன். அது பாட்டுக்கு ஓடிட்டு போகுது. போய் எடுத்துட்டு வர வரைக்கும் அஞ்சு நிமிஷம் ஆகும். அடுத்து ரவுண்டு
அடுத்த டீமே வந்துடும். ஓடுற கேளுடா.
விடு,
ஏய்
உடச்சு நொறுக்குடா போட்டு.